இலங்கைக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. இன்றையிலிருந்து மழை பொழிவு இலங்கை பகுதியில், தமிழகத்தின் அருகே இருக்கக்கூடிய இலங்கை பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. இதனால தமிழகத்திற்கும் மழை வாய்ப்புகள் கிடைக்குமா? எதன் காரணமாக தற்பொழுது இலங்கை பகுதிகளில் மழை தீவிரமடைய போகுது? தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து நமக்கு மழை கிடைக்க போகுதா? தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் பாதிக்குமா என்பது குறித்து மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. மறுபடியும் தமிழகத்தில் கணிசமாக மழை பொழிவுகள் எந்தெந்த தேதிகளில் எதிர்பார்க்கலாம் என்பதையும் இந்த வானிலை அறிக்கையில மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி 11 மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டில் எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். அது எந்தெந்த மாவட்டங்கள் எதனால எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு என்பதையும் கேட்டு பயன்பெறுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியா நம்ம கொடுத்திருப்போம். அந்த ஸ்டோரை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்ஸுடைய விலை, அதாவது எல்லா பொருட்களுடைய விலையும் நமக்கு 50 முதல் 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்திருக்கிறோம். அதனால நீங்க வாங்கி பயன்பெறலாம். ஸோ உங்களுக்காகவே நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு இந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் இன்று முதல் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து கடும் கனமழையானது புரட்டி போடும். எத்தனை தேதிகள் வரைக்கும் இலங்கையில மழை பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா, வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இலங்கையின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு. இப்ப தமிழ்நாட்டில் எப்படி நம்ம வட கடலோரங்கள் டெல்டான்னு சொல்றோமோ அது போல இலங்கையினுடைய வட கடலோர பகுதிகள், குறிப்பாக அந்த வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு குறிப்பாக மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இன்று தொடங்கிய மழை பொழிவு பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இலங்கை பகுதிகளில் மிக கடுமையாக பதிவாக போகுது. அதுல குறிப்பாக மிக கனமழை பெய்யக்கூடிய பகுதிகள், இலங்கையினுடைய மிக கனமழை பெய்யக்கூடிய பகுதிகள் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை மற்றும் அம்பாந்தோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இலங்கை இடங்கள்ல நமக்கு கனமுதல் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு நமக்கு மழை வாய்ப்புகள் இலங்கை முழுவதுமாகவே ரொம்ப தீவிரமாக இருக்கும். பாருங்க, இந்த 5 பகுதிகளில் ரொம்ப வலுவான கனமழை பொழிவுகள் இலங்கையில நம்ம எதிர்பார்க்கிறோம். இதனோட எதிரொலியாக தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பலத்த மழை வருமா அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்ம அறிவித்திருக்கிற தேதிகள் பிப்ரவரி 4ஆம் தேதி அல்லது 5ஆம் தேதி, 4, 5 கடலோர பகுதிகளில் சாரல் அல்லது ஒரு லேசான மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். நீங்க சென்னையில் ஆரம்பித்து புதுக்கோட்டை வரை எடுத்தா கூட இந்த பகுதிகள் முழுவதுமாக பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் கடலோரங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் தமிழகத்தில் எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து இலங்கையிலும் நமக்கு மழை தீவிரமாகும். அதே சமயத்தில் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பிப்ரவரி முதல் வாரத்தில் சில நேரங்களில் சில இடங்களில் சாரல் அல்லது மிதமான மழை பொழிவு பிப்ரவரி 4, 5, 6 தேதிகளில் கணிசமாக எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இது வந்து மிகப்பெரிய தமிழகத்திற்கு ஒரு பாதிப்பையோ அல்லது ஆபத்தையோ ஏற்படுத்தாது. ஆனால் மறுபடியும் வானம் மேகமூட்டமாக மாறி அவ்வப்போது ஒரு சாரல் மழை பொழிவுகள் தமிழக கடலோரங்களில் எதிர்பார்க்க முடியும். இலங்கையில் இருக்கக்கூடிய இப்போ எந்தெந்த பகுதிகள் நம்ம பார்த்தோம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, அம்பாந்தோட்டை உள்ளிட்ட நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் இலங்கை பகுதிகளில் கொட்டி தீர்க்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பிப்ரவரி 4ஆம் தேதி தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு வந்து இப்போதைக்கு மிக கனமழை மற்றும் அதிதீவிர கனமழையானது எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இன்னொரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நீங்க நினைக்கிறத விட இன்னும் நமக்கு வெப்பநிலை குறைய போகுது. அதிகாலை நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் குறைய போகுது. இனி வரும் நாட்களில் எந்தெந்த மாவட்டத்திற்கு பனிப்பொழிவு மற்றும் பனிமூட்டத்தின் காரணமாக பொதுவாக சாலைகள்ல வாகனமே தெரியாத அளவுக்கு ஒரு பனிமூட்டம் இருக்கும் இல்லையா, அது எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் இருக்கும், எந்தெந்த மாவட்டத்திற்கு கடுமையான பாதிப்புகள் பனிமூட்டத்தினால பாதிப்புகள் ஏற்படக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியலை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக தர்மபுரி மாவட்டம். தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் ரொம்ப தீவிரமா இருக்கும். பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தர்மபுரி முழுவதுமாகவே சாலைகளில் வாகனம் தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் இனிமே வரும் நாட்களில் ரொம்ப தீவிரமா அதிகாலை நேரங்களில் அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், தேன்கனிக்கோட்டை, மாரண்டஹள்ளி, ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தயவு செய்து அதிகாலை 4 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் வெளியே போயிடாதீங்க. ஏன்னா கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ரொம்ப அதிகரித்து காணப்படும். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர்லாம் வந்து ரொம்ப மோசமான பனிப்பொழிவுங்க. இந்த மாதிரி ஒரு பனிப்பொழிவை நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா அதிகாலை நேரங்கள்ல இனி வரும் நாட்கள் ரொம்ப அதிகமா இருக்க போகுது. வரப்போகிற பிப்ரவரி முதல் வாரங்கள் மழை வருதோ இல்லையோங்க, ஆனா அந்த பனிப்பொழிவு ரொம்ப மோசமா உள் மாவட்டத்திலையும் சரி மேற்கு தொடர்ச்சியிலையும் சரி அதிக அளவு மலை பகுதிகளிலும் பனிப்பொழிவு ரொம்பவே நமக்கு வந்து தீவிரமடைய போகுது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில், அதாவது குறிப்பாக தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் கடுமையான அந்த பனிப்பொழிவுகள் ரொம்ப தீவிரமடைந்து நமக்கு வந்து காணப்படுகிறத பார்க்கலாம். ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடு உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாலை நேரங்களில் அந்த வாகனங்கள் தெரியக்கூடாத அளவுக்கு பனிமூட்டம் ரொம்ப தீவிரமா இருக்கும். ராணிப்பேட்டை கூட நம்ம விட்டு வைக்க போறதில்ல, அங்கேயும் இருக்கு. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்திலையும் பனிப்பொழிவு அதிகரிக்கும். இப்போ வந்து நமக்கு 18 டிகிரி செல்சியஸா இருக்கு. போக போக இன்னும் ஒரு 17, 16 டிகிரி செல்சியஸா மாறும்.
கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு உள்ளிட்ட இடங்கள்லாம் பனிப்பொழிவுகள் அதிகாலை நேரங்களில் ரொம்ப தீவிரமடைய வாய்ப்புகள் உண்டு. ஈரோடு மாவட்டங்கள் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாலை வேளையில் கடும் பனிப்பொழிவு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை, தம்மம்பட்டி இது போன்ற பல்வேறு பகுதிகள், சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி, வாழப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தலைவாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவு சற்று தீவிரமடையும். லேசான ஒரு பனிமூட்டமாக காணப்படும். அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை இந்த பனிமூட்டம் ரொம்ப தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் சேலம் மாவட்டத்தில். நிறைய மாவட்டங்களில் தமிழகத்தில் காலை நேரங்களில் வெயில் வருகிறதுல சில தாமதங்கள் இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பல்வேறு மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் அதிக பனிமூட்டம் காணப்படும். நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்கள், மோகனூர், அதே மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராசிபுரம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் அதிகாலை வேளையில பெரும்பாலும் வெளியே செல்கிறது தவிர்த்து கொள்ளுங்க. அதிக பனிப்பொழிவு காணப்படும். கரூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான இடங்களில் கடும் பனிப்பொழிவானது தீவிரமடையும். பாருங்க, இத்தனை மாவட்டங்கள் தமிழகத்தில் மிக கடுமையான பாதிப்புகள். பனிப்பொழிவுனால ஒரு பக்கம் பாதிப்பு, இன்னொரு பக்கம் பிப்ரவரி 4, 5 நாள் வரக்கூடிய தேதிகள் லேசான மழை பொழிவுகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இலங்கை பகுதிகளில் கடுமையான கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இனி வருகிற நாட்கள் வானிலை எப்படி இருக்கும் என்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை, அப்படி எங்க தாங்க நமக்கு ரொம்ப குறைஞ்சபட்ச வெப்பநிலை இருக்கு அப்படின்னா கரூர் பரமத்தில 18 டிகிரி செல்சியஸ் ஆகவும், கொடைக்கானல்ல 6.4 டிகிரி செல்சியஸ் ஆகவும் பதிவாகியிருக்கு. இன்னும் அடுத்து வரும் நாட்கள் இன்னும் மேலும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில குறையும் அப்படிங்கிறதுனால இந்த எச்சரிக்கை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம தனியாகவே கொடுத்துருக்கிறோம். அதனால நீங்க போய் பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம். 50%லேருந்து 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். அந்த ஸ்டோர்ல போயிட்டு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் வந்து நீங்க மேலே சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம்.